சண்டே ஃபர்ஸ்ட் டேவா லாஸ்ட் டேவா? First day. சரி, வெள்ளிக்கிழமை வேலை முடிக்கும் போது வீக்கெண்டுன்னு எதெல்லாம் சொல்லுவீங்க? இந்த வீக்கெண்டு நாங்க வெளியே போறோம். வீக்கெண்டுனா எது எது? சாட்டர்டே. இப்ப சண்டே வீக் ஃபர்ஸ்டா வீக் எண்டா? நான் கேட்கறது புரியுதா? சண்டே வீக் ஃபர்ஸ்டா வீக் எண்டா? அது வீக் ஃபர்ஸ்டா தான் இருந்துச்சு. நாம என்ன பண்ணிருக்கிறோம்? வீக் எண்டா மாத்தி இருக்கிறோம். யாராவது உங்க வீட்டுல வந்து கேட்பான், என்ன கேட்பாரு? எங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க, எங்க வீட்டுக்கு எப்போ வருவீங்க, என்னைக்கு போவீங்க? இமிடியட்டா அவனுக்கு கொடுக்குற டேட் என்னைக்கு? இந்த வீக்கெண்டு நாங்க உங்க வீட்டுக்கு வரோம், இந்த சண்டே ஃப்ரீ தான். அப்ப சண்டேங்கிறது ஊர் சுத்தி பார்க்குற நாள், கரெக்ட் தானே? ரெண்டாவது, அந்த காலத்து அம்மாக்கள் எல்லார்ட்டையும் அந்த பழக்கம் உண்டு. குளிச்சு முடிச்சு வரும்போதே என்ன செஞ்சிருவாங்க? துணியை துவச்சு கையோட கொண்டாந்துருவாங்க. இப்ப இருக்க அம்மா வந்து ஒரு அழுக்கு கூட வாங்கி வச்சிருக்கு, பாத்திருக்கீங்களா? அது திங்கக்கிழமையில இருந்து வளரும். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா அப்படியே அந்த அம்மாவுக்கு ஈக்குவலா அதுவும் வளர்ந்துகிட்டே வரும். அப்படியே அதில் தூக்கி போட்டுக்கிட்டே வருவாங்க. எப்ப துவைப்பீங்க? சண்டே. ஞாயிற்றுக்கிழமை என்ன நாள்? துணி துவைக்கிற நாள். நம்பர் 3, சிக்கன் மட்டன் சாப்பிட்ற நாள். நான் சண்டேக்கு பேரே நான் வெஜிடேரியன் நாள். நாலாவது, இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்கு, நான் இப்ப கேள்விப்பட்டேன், நோ கிச்சன் டேவாமா அதுக்கு பேரு. என்ன டே? No kitchen day. அன்னைக்கு ஃபுல்லா ஹோட்டல்ல தான் சாப்பிடுறதாமா. இது என்னவோ 6 நாள் சமையல் செஞ்சு கீழ்ச்சா மாதிரி. நீங்க செய்யற சமையலுக்கு லீவு வேற. ஒரு சாம்பாரை வச்சீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி வச்சீங்கன்னா அது ஒரு வாரத்துக்கு இருக்கு. சில வீட்டு ஃப்ரிட்ஜ் எல்லாம் திறந்தோம்னா இந்த கார்பரேஷன் லாரி கிராஸ் பண்ண மாதிரியே இருக்கு. அநியாயம். இதுல வேற நோ கிச்சன் டேன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அப்ப இந்த சண்டேங்கிறது இப்ப என்ன ஆயிப்போச்சு? ஹோட்டலுக்கு போற நாள். தூங்க சிலர் சொல்லுவான் பாத்தீங்களா, சண்டே சாட்டர்டே வந்து நாளைக்கு யாரும் என்னை எழுப்பக்கூடாது, நான் நிம்மதியா தூங்க போறேன். என்னமோ இவன் 6 நாள் தூங்காத மாதிரியும் அந்த ஒரு நாள் தான் தூங்குற மாதிரியும். அப்ப அந்த சண்டே எதுக்கெல்லாம் வச்சிருக்கிறோம்? தூங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு. இதுக்கு நடுவுல ஒரு 2 மணி நேரம் எங்க வந்துட்டு போறோம்? சர்ச்சுக்கு வந்துட்டு போறோம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த ஒரு நாள் உங்களது இல்லை, இது உங்களுக்குரிய நாள் கிடையாது. நம்ம எல்லாம் சொல்ற வார்த்தை இப்ப என்ன வார்த்தை தெரியுமா? எல்லாம் சொல்றான், 6 நாள் வேலை பார்க்கிறோம், இந்த ஒரு நாள் தானே எங்களுக்கு இருக்கு. எவன் சொன்ன இந்த ஒரு நாள் உங்களுக்குன்னு? 6 நாள் உங்களுக்கு கொடுத்துட்டார் ஆண்டவர். இந்த ஒரு நாள் முழுக்க முழுக்க கர்த்தருடைய நாள். இதுல கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. உங்க வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓய்வு நாளுக்கு தான் இருக்கணும், அதற்கு பிறகுதான் வேலை நாளுக்கு.